வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த பதிவு எதுக்குன்னு நினைக்கிறீங்க? ஊழல். 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 1 கோடி 2 கோடி இல்ல, 1000 கோடி ஊழல். எதுல? ரோடு போடுறது இல்லையா, பாத்ரூம் கட்டுறது இல்லையா? கிடையாது. டாஸ்மார்க்கில் அடுத்தவன் குடியை கெடுத்து, ஒரு பெண்ணினுடைய தாலியை அறுத்து, ஒரு குடும்பத்தை நடுத்தெருவில் இழுத்து விட்டு, இதெல்லாம் யார் செய்யறா? அரசாங்கம். நம்மை ஆளுகின்ற அரசாங்கம். ஒரு அரசாங்கம் எதை நடத்தலாம்? கல்வி கூடங்கள் நடத்தலாம், அறிவை வளர்க்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க குடி குடி குடி, நீ குடி, அதை நான் சம்பாதிக்கிறேன், அதை வச்சு நான் அரசாங்கத்தை நடத்துறேன் அப்படின்னு ஒரு கேடுகட்ட அரசாங்கம் தமிழ்நாட்டுல. நான் திமுகவை விமர்சிக்கல, அதுக்கு முன்னாடி அதிமுகவை அப்படித்தான். இனிமே வரப்போறவங்களாவது தயவு செய்து மதுவிலக்கை அமல்படுத்துபவர்கள் முதல் கையெழுத்து அதை போடுறவங்களா தயவு செய்து வாங்க. கேவலமா இருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை நாட்டுல வாழ்றது. அதாவது நீ ஆல்ரெடி வந்து குடும்பத்தை கெடுத்து, ஒரு பெண்ணினுடைய தாலியை அறுத்து, ஒரு நல்லா இருக்க ஒரு மனிதனை மனிதனே இல்லாம ரோட்ல பரதேசிமாய் திரிய விட்டு இப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. சரி, அதுல ஒரு காசு சம்பாரிச்சிருப்பீங்க, அதுல ஏன்டா ஊழல் பண்றீங்க? ஆல்ரெடி குடினால தமிழ்நாட்டுல நிறைய பேர் அடிமையாக்கி நல்ல வருமானம் தான் வருது, குறைச்செல்லாம் சொல்லலாம், நல்ல வருமானம் தான் வருது டாஸ்மார்க்குக்கு. அதுல எதுக்கு கொள்ளையடிக்கிறீங்க? இருக்கிறதுல கேவலமான செயல். ஒரு பிள்ளை பிறக்குது, பர்த் சர்டிபிகேட் வாங்கினா லஞ்சம், எதுங்க போனாலும் லஞ்சம், எதுல போனாலும் லஞ்சம். செத்து நம்ம சுடுகாட்டுக்கு போறோம் பாருங்க, அங்க கூட லஞ்சம் வாங்குறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சில பேர் வந்து சுடுகாட்டுக்கு போறதுக்கு கூட கடைசியில இறப்பு சான்றிதழ் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே லஞ்சம் இல்லாமல் இந்த அரசாங்கத்தில் எதுவுமே நடக்கிறது கிடையாது. வருகின்ற காலமாவது ஊழலற்ற ஒரு நிர்வாகம் வருமா? வரணும். அப்படி இல்லை, அந்த நிர்வாகம் கூட வரல அப்படின்னா அதை எதிர்த்து கேட்கக்கூடிய தகுதி உள்ள ஒரு எதிர்கட்சி வரணும். எந்த தப்பு நடந்தாலும் எதிர்த்து கேட்கணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அப்படியாப்பா, சரிப்பா, அதாவது அப்படி அரசாங்கம் சொல்லி பேட்டியை கொடுத்துட்டு போயிடக்கூடாது. இப்ப இருக்க எடப்பாடி பழனிசாமி அப்படித்தான் இருக்காரு. இன்னைக்கு 60 எம்எல்ஏக்களை வச்சு ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவராக இருக்கவர் எவ்வளவு செயல்பாட்டோட இருக்கணும், எவ்வளவு எதிர்த்து கேட்கணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்றால் அது என் தலைவன் கேப்டன் விஜயகாந்தை தவிர வேற யாருமே கிடையாதுங்க. தைரியமா ஒரு சிங்கத்து முன்னாடி நாக்க தூக்கி காமிச்சு நீ பண்ணது தப்பு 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 பண்ணாதன்னு சொன்ன ஒரு ஆண்மையுள்ள ஆண்மகன் என்னுடைய தலைவன் கேப்டன் விஜயகாந்தை தவிர அந்த சீட்டை நிரப்புறதுக்கு இன்னும் யாரும் வரல. அந்த எதிர்கட்சி அடுத்த முதலமைச்சர் யாருன்னு நான் எதிர்பார்க்கல, அடுத்த எதிர்கட்சி தலைவர் யாருன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எதிர்கட்சி சரியாக இருந்தால்தான் ஆளுங்கட்சி வாட்டத்தை அடக்க முடியும். அதை விட்டுட்டு இவனுக்கே நம்ம எப்படா ஈடி வருவான், எப்படா எவன்டா வருவான்னு பயந்துகிட்டே இருக்கிறது ஒரு பொழப்பா? இப்படிப்பட்ட அரசாங்கத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. என்னுடைய அன்பு சொந்தங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்றீங்க, இதை பத்தி பேசுங்கன்னு. நிச்சயமாக நேரம் கிடைக்கிறப்போ ஒவ்வொன்றையும் பத்தி பளிச்சு பளிச்சுன்னு பேசுவேன். நான் என் உண்மையை தான் பேசுவேன், ஒளிச்சு முறிச்சுலாம் பேச மாட்டேன். யாரா இருந்தாலும் தப்புனா தப்பு தான், கரெக்டுனா கரெக்டு தான்.
சரியில்லைன்னா சரியில்லை தான், பொய்னா பொய் தான். நாங்கள் நேரடியாக தான் பேசுவோம். யாரை வேணாலும் விமர்சனம் செய்வேன். உண்மையாக நேர்மையாக அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கக்கூடியவர்களை பாராட்டுவேன். தப்பு செய்தால் யாரா இருந்தாலும் எதிர்ப்பேன். என்னை வந்து அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், முடக்கி விடலாம் என்று நினைக்க வேண்டாம். அப்படி நினைத்தீர்கள் என்றால் உங்களை தவிர பெரிய முட்டாள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.